வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். இந்த தேர்தல் காலகட்டத்தில், அதாவது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி அந்த பிரச்சாரங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு கட்சியினுடைய வேட்பாளர்களாக இருக்கட்டும், அவங்க சார்ந்த கட்சி உறவுகளாக இருக்கட்டும், எல்லோருமே களத்தில் இறங்கி மக்களுக்காக ரொம்பவே தீவிரமான களப்பணிகள்லாம் செஞ்சாங்க. இந்த சாக்கடையில் அடப்பு எடுக்கிறது, தெருவை கூட்டுறது, ஹோட்டல் கடையில் போய் புரோட்டா போடுறது, டீ கடையில் போய் டீ போடுறது, இந்த மாதிரியான பல ஆக்கப்பூர்வமான பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு வீடாக போய் இப்போ துணி துவைச்சு கொடுக்குறது, பாத்திரம் கழுவி கொடுக்குறது, குழந்தைகளுக்கு கால் கழுவி விடுற வரைக்குமான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. காரணம், அந்த தேர்தல் நேரம் வாக்கு, மக்களுடைய வாக்கு வேணுன்றதுக்காக. இந்த மாதிரி தீவிரமாக மக்களுக்கு களப்பணி செஞ்ச எல்லாருமே அந்த வாக்குப்பதிவு முடிஞ்ச நாள்லேருந்து எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரியல. இனி வந்து மீண்டும் இந்த மாதிரி ஒரு தேர்தல் வந்தால் தான் இந்த மாதிரியான வேட்பாளர்களையும் இந்த மாதிரியான கட்சி உறவுகளையும் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் ஒரு கட்சியினர் மட்டும் தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, அந்த தேர்தல் காலகட்டத்திலும் சரி, வாக்குப்பதிவு காலகட்டத்திலும் சரி, வாக்குப்பதிவு முடிந்ததுலேருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்து வந்து மக்களுக்கான களப்பணிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது வேறு யாரும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி தான். தொடர்ந்து மக்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் குரல் கொடுப்பது, அவங்களுக்காக களத்தில் இறங்கி போராடுவது, சிறை செல்வது, இந்த மாதிரி தான் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வள்ளலார் பெருவழி குறித்தான அந்த ஆர்ப்பாட்டம், அது சம்பந்தமாக நிறைய நாம் தமிழர் கட்சி உறவுகள் வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இப்படி தொடர்ந்து மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இப்பவும் ஒரு முக்கியமான ஒரு மகத்தான ஒரு சேவையை வந்து செஞ்சுருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீலகிரி மாவட்டத்தில் மசனகுடி அப்படின்ற பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய கால்நடைகள், அதாவது வீட்டில் வளர்க்குறாங்க இல்லையா, அந்த கால்நடைகள் போதுமான அளவு நீர் இல்லாமல், போதுமான அளவு ஊட்டச்சத்தான உணவு இல்லாதனால, இந்த வெயில் ரொம்ப மோசமாக வெயில் அடிக்கிறதுனால அப்படியே அங்கங்கே செத்து விழுந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் போதுமான அளவு பொருளாதாரம் பலம் கிடையாது, அவங்களுக்கும் சரியான வேலை வாய்ப்பு கிடையாது. இருக்கிற கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு அந்த கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுத்து காப்பாற்றலாம்னு முயற்சி பண்ணாலும் அதுவும் பயனற்றதாக போய்கிட்டு தொடர்ந்து அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த கால்நடைகள் தொடர்ந்து இறந்துக்கிட்டே வருது. இது குறித்து விகடன்லேயும் ஒரு மிகப்பெரிய செய்தி வந்துச்சு. நாம் தமிழர் கட்சி உறவுகளும் அங்கே இருக்கவங்களும் அந்த சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மோசமான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு, உடனே அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சமூக வலைதளங்களில் அதுக்காக பரப்புரையெல்லாம் செஞ்சாங்க. நிறைய பேரை டேக் பண்ணி இந்த மாதிரி நடக்குது நடக்குதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இன்று வரைக்குமே அந்த நிகழ்வு குறித்தும் அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் எந்த ஒரு அரசு அதிகாரியும் அரசியல்வாதியும் செவி சாய்த்த மாதிரி தெரியல, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. எனவே இனி இவங்களெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி உறவுகளே அங்கே இருக்கக்கூடிய உறவுகள்லாம் சேர்ந்து அவங்களால முடிஞ்ச அளவு நிதியை திரட்டிட்டு அந்த கால்நடைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தான உணவுப் பொருட்களும் நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் தேவையான அளவு பொருட்களை எடுத்துகிட்டு போய் அந்த ஊர் மக்களுக்கு இலவசமாக வழங்கியிருக்காங்க, உங்கள் கால்நடைகளை பாதுகாத்துக்குங்க அப்படின்னு. அதுபோக சில மருத்துவ உதவிகளையும் அந்த கால்நடைகளுக்காக செஞ்சுருக்காங்க. அது சம்பந்தமான காணொலிகள் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டிருக்கு. அதை நான் இந்த வீடியோவிலையும் இணைக்கிறேன்.
இதுக்கு கொடுக்குறது கொடுத்து பார்க்கலாம்.
இல்லை, கொஞ்சோண்டு ஊற்றிட்டு பார்க்கணும். வாயில் வாயில் ஊற்றிட்டு பார்க்கணும்.
ம்
இதான் முயற்சி பண்ணி பார்ப்போண்ணே.
எப்படியாச்சும் காப்பாற்ற முடியுமா?
இது நேரம் மெடிக்கல் டீம் போட்டு எல்லா இடத்துலையுமே பண்ணிடுவோம்.
இல்லை, எவ்வளோ என்ன யா
உருப்படாத அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ராங் ரூம் பாதுகாக்கிறது தான் கவனம்.
உங்கள் வெட்டினரி டாக்டர் கேட்டதுக்கு இதெல்லாம் இப்போ செத்த மாடு இல்லை, முதல்ல செத்ததுன்ட்டாங்களாம்.
இப்போ ஒரு மாசத்துக்கு நூறு மாடுக்கு மேல செத்துருக்குங்க சார். இப்போ ஒரு மாசத்துக்கு மாயர்ல ஒரே ஒரு மாசத்துக்கு சரிங்களா?
மாயாரில் மட்டும் மாயாரில் மட்டும் நூறு மாடு.
சைடில் வந்து
இங்கே வக்கி புல்லு அது காலை இப்படின்ட்டு போகுது.
ஆ
அந்த வக்கி புல்லு போட போட சத்து இல்லாமல்.
ஆ.
புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வாரம் வாரம் முந்நூறுரூவாய்க்கு ரெண்டு மாட்டுக்கு வாரம் முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருக்கிறேன். ஆ நாங்கள் திங்கிறோமோ இல்லையோ அதுக்கு வாங்கி போட்டுட்டு உட்காந்து ஏ ஒன்றும் கொடுக்கலைங்க.
அரசாங்கம் எதுவும் கொடுக்கலைங்களாமா? இங்கே கால்நடைத்துறை இங்கே தானே அந்த மருத்துவமனை இருக்குது, அவங்க வர்றாங்களா?
ஆமாம், அவங்க எங்கே கொடுக்குறாங்க?
இவ்வளோ வறட்சியாக இருக்கே, அரசாங்கம் ஏதாவது பண்ணாங்களாம்மா? யாராவது வந்து பார்த்தாங்களா?
அரசாங்கத்துக்கிட்ட போய் யார் கேட்குறவங்க?
யாரும் வந்து பார்க்கல.
யார் வந்து பார்க்க போகிறாங்க? யார் வந்து கேட்குறாங்க? ஓட்டுக்கு மட்டும் காசை கொடுத்து கொடுத்து ஓட்டு வாங்கிக்கிறாங்க. அந்தந்த கட்சிக்காரர் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம்
ஆ டிஎம்கே யார், ஏடிஎம்கே யாரு, இது தாமரை கட்சிக்காரர் யாருன்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
இரநூத்தம்பது ரூபா கொடுத்து ஓட்ட வாங்கிறான்.
ம்.
மூஞ்சி பார்த்து பார்த்து அந்தந்த ஏரியாவுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்க?
ஓட்டு கேட்டு வரும்போது நீங்கள் கேட்டீங்களா இந்த மாதிரிலாம் மாடெல்லாம் இந்த மாதிரியான நிலைமையில் இருக்குன்ட்டு?
அதெல்லாம் அவங்க வரவே இல்லை ஓட்டு கேட்கறக்கு.
பதிவுகளை பார்த்துருப்பீங்க. அந்த கால்நடைகள் இருக்கிற நிலைமையை பார்த்தா நம்மளுக்கே நெஞ்சம்லாம் பதறுது, ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இருந்தாலும் அதை காப்பாற்றணும் எப்படியாச்சும் சொல்லி களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய அந்த நீலகிரி பகுதியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நம்ம வலையொலி சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் வந்து தெரிவிச்சுக்கோம். இவங்க இந்த மாதிரி களத்தில் வேலை செஞ்சதை நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டு அதில் அந்த மாவட்டத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய, மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய சுப்ரியா ஐஏஎஸ் அவர்களை வந்து டேக் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க டேக் பண்ணி பதிவுகள் போட்டிருந்தாங்க. இருந்தாலும் அந்த சுப்ரியா ஐஏஎஸ் அவர்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த விஷயம் குறித்து, அந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இவ்வளோ மோசமான விஷயத்தை குறித்து அவங்க கவலைப்பட்ட மாதிரி எந்த ஒரு இதுவும் தெரியல. ஏன்னா நானும் வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்தை வந்து பார்க்குறேன். அதாவது வாக்குப்பதிவு நடந்த அந்த காலகட்டம் வரைக்குமாக அவங்க ட்விட்டர் பக்கத்தை செக் பண்ணி பார்த்தா இந்த மசனக்குடியில் நடக்கக்கூடிய இந்த மோசமான சம்பவங்கள் குறித்தோ இல்லை இதுக்கான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்றது குறித்தானோ எந்த ஒரு பதிவும் அவங்க போடல. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சமைக்கிற வீடியோ வந்து ஒரு பின் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு மாவட்ட ஆட்சியர் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, அதை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே உண்மையிலே வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இருக்குது. அதே போல் தான் அங்கே இருக்கக்கூடிய தற்போது மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் இந்த பிரச்சனை குறித்து எதுவும் பேசவும் இல்லை, இது குறித்து வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதியும் கூட இந்த விஷயத்தை அவர் கண்டுகிட்டாரா என்னன்னு கூட தெரியல. இப்படி அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் எனக்கு என்ன அப்படின்னு வந்து எதை பற்றியும் கண்டுக்கிறாம இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி உறவுகள் அதிகாரத்தில் இல்லைனாலும் மக்கள் தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்தாலும் அவங்களுக்கு வாக்கு செலுத்துறதுக்கு மறந்தாலும் கூட இந்த மக்களுக்காக ஏதாவது நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச உதவியை செய்கிறாங்க அப்படின்றதே உண்மையிலேயே பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நிறையா போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் இன்ப சுற்றுலாவாக கொடைக்கானல், எங்கள் மாவட்டம் தான், கொடைக்கானலுக்குலாம் வந்திருக்காரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்ஃப் விளாட்ற மாதிரியெல்லாம் ஃபோட்டோலாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே பூரா தண்ணி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் ஜாலியாக வந்து கோல்ஃப் விளாண்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இப்படி தான் இருக்காரு. மாவட்ட ஆட்சியர் என்னென்னா சமைக்கிற வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்னா எனக்கு என்னன்னு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம எங்கே கொண்டு போய் முட்டிக்கிறது அப்படின்றது தெரியல. இது ஏதோ ஒரு பகுதியினுடைய பிரச்சனை, அங்கே கொஞ்சம் மாடு செத்துருச்சு, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கால்நடைகள் உயிரிழந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனை அடுத்து வரும் அப்படின்றதான் உண்மை. அந்த பதிவிலே அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு போதுமான அளவு வேலை இல்லை, இருக்கிற காசை வச்சு எப்படியாச்சும் மாடை காப்பாற்றிடலாம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் எங்களால் முடிய மாட்டுது அப்படின்றாங்க. அவங்களுக்கு போதுமான அளவு வேலை இல்லாத காரணத்தினால தான் அந்த மாடு வளர்த்தல் அப்படின்றது அங்கே ஒரு பொருளாதார பலமாக இருக்குது. இப்போ அந்த மாடியும் அவங்க இழந்துட்டாங்கன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. மாடு வளர்க்குறது அப்படின்றது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஏதோ அந்த பணக்கார வீட்டில் பங்களா நாய் வளர்ப்பாங்கல்ல அந்த மாதிரி செல்லத்துக்கு வளர்க்குற விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. மாடுன்றது ஒரு குடும்பத்தினுடைய சொத்து, ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார பலம், அது ஒரு வாழ்வாதாரமாகவே அந்த குடும்பத்துக்கு என்பது இருக்கும். அதனால் அந்த பகுதியில் இவ்வளோ மாடுகள் இருக்குன்னா அங்கே ஒரு ஒரு பொருளாதார பிரச்சனை வரும், ஒரு வேலையின்மை ஏற்படும், அந்த மக்கள் வறுமையில் வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இது கவனம் கூர்ந்து சீக்கிரம் வந்து செயல் அதில் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அங்கேயே வந்து ஒரு கால்நடை மருத்துவமனை இருக்குது, அங்கே மையமாக வச்சு கூட இதுக்கான ஏதாச்சும் ஒரு நடவடிக்கைகள் எடுக்கலாம். போதுமான அளவு தீவனங்களை அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை செய்யலாம் அந்த கால்நடைகளுக்கான. இது எதுவுமே செய்யாமல் எனக்கு நாண்டு கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய இப்படியான மோசமான ஒரு ஆட்சி அதிகாரம் இருக்கக்கூடிய மா மாநிலத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா இனியாவது நம்ம மக்கள் வந்து விழித்து கொள்ள வேண்டும். இங்கே யார் வந்து வாக்குக்கானவங்க, யார் மக்களின் வாழ்க்கைக்கானவங்க அப்படின்றத மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவங்க தேர்தல் நேரத்தில் வந்து இதே இது தேர்தல் காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி மாடுகள் இறந்துக்கிட்டு இருக்கு, தேர்தல் வந்து இன்னொரு பத்து நாள் நடக்குதுன்னா ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சியினரும் கொண்டு போய் அந்த மசனக்குடியில் தான் குடியிருந்திருப்பானுங்க. போய்கிட்டு அங்கே போயிட்டு அந்த மாடை தடவுறது என்ன, அதுக்கு ஊட்டுறது என்ன அப்படின்ற மாதிரி வேலையில் இறங்கியிருப்பாங்க. இப்போ வாக்குப்பதிவு முடிஞ்சு போச்சு, அதனால் அவங்க ஓ எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க. இனி வந்து நம்ம போய் என்ன வேலை செஞ்சாலும் அந்த ஓட்டில் மாற்றம் வரப்போகிறதில்ல. அதனால் எதுக்கு அவங்கள போய் கண்டுக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் நம்ம நேரத்தை வினயம்ட்டு நம்ம இன்ப சுற்றுலா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு பக்கம் கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இந்த மக்களுக்காக உழைக்கணும்னு நினச்ச நாம் தமிழர் கட்சியினர் மட்டும்தான் இந்த மக்கள் நம்மளுக்கு வாக்கு செலுத்திருக்காங்களா செலுத்தலையா அப்படின்றத பற்றிலாம் கவலை இல்லை. இது நம்ம மக்கள், அது நம்மளுடைய உயிர்கள், நம்மளுடைய வாழ்வாதாரம், எனவே அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக களத்தில் போயிருக்காங்க. இனியாவது மக்கள் புரிஞ்சுக்கணும் யார் இங்கு வாக்குக்கானவர்கள், யார் தமிழக மக்களினுடைய வாழ்க்கைக்கானவர்கள் அப்படின்றது. இங்கே இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், அப்புறம் அந்த அதனோட அது கூட இருக்கக்கூடிய அந்த உதிரி கட்சிகள், இது எல்லாமே மக்களுடைய வாக்குகளை வாங்கி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்கே மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டுக்குமே மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்குது. இனி வரும் காலங்களிலாச்சும் மக்கள் இதை உணர்ந்து செயல்படணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.